Good morning Lisa. Good morning. அம்மா, இவங்க யாரு? இவங்க என் அக்கா டயானா. ஓ அப்படியா? குருஜி இன்னைக்கு வரலையா? அவங்கள ஷூட்டிங்காக அவுடர் போயிருக்காங்க. என்ன ஷூட்டிங்? ஒரு சோப்புக்கான ஆடு. ஆனா என்கிட்ட ஒன்னும் சொல்லலையே. என் மேனி அழகுக்கு நான் பயன்படுத்துறது பரிமளா சோப்புன்னு சொன்னா மட்டும் போதாது, இதுல குளிக்கிற சீன் வேற இருக்குது. லிசா இதெல்லாம் செய்ய மாட்டான்னு அந்த பாலா தான் சொன்னா. அந்த பாலா இருக்காளே, குருஜியோட பேரையே கெடுத்துருவா. ஷூட்டிங் முடிஞ்சதும் அந்த பாலா கூட போய் குளிக்க சொல்லு, அவளுக்கு இதெல்லாம் நல்லாவே வரும். நீ வாக்கா.
நீ ஏன் அவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசுற?
உனக்கு ஒண்ணும் தெரியாதுக்கா, இங்கெல்லாம் இப்படிதான் நடந்துக்கணும். சரி நீங்க உட்காரு, நான் வந்துடுறேன்.
நீ எங்க போற?
அவங்க என்ன பார்க்கணும் தானே வந்திருக்காங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஐயோ அம்மா உன்னை தனியா எங்கேயும் அனுப்பக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அதுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. நீ பேசாம இங்க உட்காரு, டென்ஷன் ஆகாத, நான் இப்ப வந்துடுறேன்.
லிசா.
ம். ஹலோ.
ஆன்மேரிக்கு என்னாச்சுமா?
சிவியர் ஹெடேக், ஃபீவர் கூட இருக்கு சார்.
ஆ, தண்ணியை கொஞ்சம் குறைக்க சொல்லு.
இதையே தான் நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன் சார்.
விவரமானவ.
லிசா, இங்க பாரு, விளம்பரங்கிறது for sale, just for sale.
101.
என்ன?
இந்த விஷயத்த நான் உங்க வாயால 101வது தடவையா கேக்குறேன். இங்க பாருங்க ஆனந்த் சார், நீங்களும் குருஜி சொல்றதையும் நான் கேட்டுட்டு தானே இருக்கேன். இன்னும் நான் என்ன செய்யணும்?
இங்க பாரு, இவரு கொண்டு வந்திருக்கிறது ஒரு வருஷத்துக்கான கான்ட்ராக்ட்.
ஹேண்ட்லூம்.
கேமராவுக்கு முன்னாடி கிளாமர் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றது
பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் எவ்வளவோ ஆஃபரோட கியூவில் நிற்கிறாங்க. ஆனால் ஆனந்தும் லிசியும் இருக்கும்போது இந்த ஆர்டர் வெளியில் போயிருமா என்ன? நான் ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லிடுறேனே. சரி, இப்போ சொல்கிறேன். நாம ஒன்றை இழந்தாதான். இங்கே பாரு, தமிழ் பொண்ணுக்கு அதுதான் அழகு.
லிசா, யாரு உன் கூட வந்திருக்கிறது?
அது என்னோட அக்கா டயானா. எதுக்கு கேக்குறீங்க?
அட ஒன்றும் இல்லை, ரிசப்ஷன்ல ஏதோ ஒரு பொண்ணு இருக்கிறதா வந்து சொல்லிட்டு போனாரு.
அம்மாக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால கூட வந்திருக்கா.
Look Lisa, 1 year contract, மற்றதெல்லாம் அவர் சொல்லுவார்.
இன்னும் சில கான்ட்ராக்ட் இருக்கு, அது என்னன்னு நாங்க சொல்லுவோம்.
ஆ, நீங்க பேசிட்டுருங்க, நான் இப்போ வரேன்.
ம்.
ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சுல சார்? அடுத்து எடிட்டிங் தானே பண்ணணும்?
ஓகே, டெக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆர்டரில் எடுத்து வைங்க.
ம்,
நான் நைட்டு வந்து அதை பார்த்துக்கிறேன்.
Okay sir.
லிசாவோட அக்கா தானே நீங்கள்?
ஆமா.
உங்கள் பேர் என்ன?
என் பேரு டயானா.
இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறத ஆன்மேரி என்கிட்ட சொல்லவே இல்லையே. நீ என்னம்மா பண்ற?
நான்
இல்ல படிக்கிறியா வேலை பார்க்குறியா அதை கேட்டேன்.
சும்மா தான் இருக்கேன்.
ஓ,
லிசா எங்க? அவ போய் ரொம்ப நேரம் ஆச்சே.
உள்ளதான் இருக்கா. நீ உட்காரு. ஆனந்த், ஒரு நிமிஷம் இங்க வாங்க. ஆ, ஷூட்டிங் முடிஞ்சுதா? ம், ஓகே. நீ உட்காருமா. அந்த பொண்ணு யாரு?
டேய், எங்கடா இறங்கி போற?
என்னம்மா, என்னாச்சும்மா? ஸ்டுடியோவில் ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு ஒன்றும் தெரியலப்பா.
பின்னையே அவன் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு ஒன்றும் பேசாம போறா?
எனக்கு தெரியலன்னு சொன்னேன்லப்பா. கார்ல ஏறினதுல இருந்து என்ன திட்டிக்கிட்டே இருக்கா. இது வரைக்கும் அவ என்கிட்ட இப்படி நடந்ததே இல்ல. நான் என்ன தப்பு பண்ணேன்? அம்மா இன்னும் எந்திரிக்கலையாப்பா?
இல்லை, நீ உள்ள போமா.
விடு விடு ஜோசப்.
வா, கேளு, அங்க என்ன நடந்துச்சுன்னு கேளு.
ஏய் டயானா, ஸ்டுடியோல என்னடி நடந்துச்சு?
நான் சொன்னேன்லம்மா, எனக்கு எதுவும் தெரியாது.
ஓ, ஒன்றும் தெரியாது. அப்ப என் பொண்ணு என்ன லூசா?
ஆன்மேரி,
லிசா என்ன ஸ்டுடியோல ஒரு சோஃபால உட்கார சொல்லிட்டு உள்ள போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு கோவமா வந்து கார்ல ஏறினா.
ஓ ஓ
நானும் பின்னாடியே ஓடி வந்து ஏறிக்கிட்டேன். நான் எவ்ளோ கேட்டும் அவ பதிலே பேசல. ரொம்ப நேரமா என்ன திட்டிக்கிட்டே வந்தா. அது எதுக்குன்னு எனக்கு இன்னும் புரியல.
ஓ ஓஹோ, ஆஹா, என்ன ஒரு நடிப்பு!
என்ன ஆன்மேரி நீ பேசுற?
ஆஹா,
அவ என்ன தப்பு செஞ்சா?
ஆம்பளைங்கிட்ட பல்லு இழிச்சிருக்கா. என் பொண்ணோட ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டை தட்டிட்டு வந்திருக்கா.
நீங்க எந்த அக்ரிமெண்ட்டை பத்தி பேசுறீங்க?
மண்ணாங்கட்டி அக்ரிமெண்ட். இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதான் நடந்துருச்சு.
இவங்க எதை பத்தி பேசுறாங்கன்னு எனக்கு புரியலப்பா.
ஓ, அப்பாவும் பொண்ணு சேர்ந்து தான் நடிக்கிறீங்களா? நான் யாருங்கிறத புரிய வைக்கிறேன், புரிய வச்சு காட்டுறேன்.
என்னம்மா என்ன சொல்றாங்க?
அப்பா, என்ன விஷயம் உங்க பொண்டாட்டிக்கிட்டே கேளுங்க.
பிரமாதமா இருக்குல்ல பாலா?
It's beautiful sir.
ஒரு சிடியில் ரைட் பண்ணிரு.
Okay sir, one second.
என்ன என்ன பாலா?
நீங்க கிளம்பிட்டீங்களா? இல்ல, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொன்னேனே.
நான் பார்க்குறேன்.
ஓகே, நான் வேணும்னா அதை போஸ்ட் பண்ணிடட்டுமா சார்?
நான் சொல்றேம்மா.
ஓகே.
அந்த லிசா ஒத்து வர மாட்டேங்கிறா. நீங்க எல்லாத்தையும் சொதப்பிட்டீங்களே.
அவன் அந்த பொண்ணை பார்த்துட்டான். அந்த பொண்ணே போதுன்னு சொல்லிட்டா நான் என்ன பண்றது?
அந்த அப்சரஸை நாங்க பார்க்கலையே.
நீ அங்கிருந்து சீக்கிரமா போயிட்டியே.
ஒருவேளை ரெண்டும் மிஸ் ஆயிருச்சுன்னா என்ன பண்றது?
எதுவுமே எங்கேயுமே மிஸ் ஆகாது சார்.
ரெண்டுமே ஓகேன்னா ரொம்ப நல்ல விஷயமாச்சே. அடுத்த ஒரு வருஷத்துக்கு நமக்கு வேற எந்த ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கலனாலும் ஆனந்துக்கும் ஸ்டுடியோவுக்கும் லாபம் கிடைக்கிற மாதிரி தானே ஒரு கான்ட்ராக்டை ஒப்படைச்சிருக்கேன். ரெண்டு பேர் இல்லை, இதை 2 டசன் ஆக்கிடுவாரு நம்ம ஆனந்த். எல்லாம் நம்ம பேசுனது தான்.
ம் ம் ஹலோ, கொஞ்சம் நில்லு. என்ன விஷயம் பிரதாப் சார்? ரொம்ப மரியாதைலாம் கொடுக்க வேண்டாம் ஆனந்த் சார். நீங்க என்கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வர்றீங்க, ஆனா அது நல்ல விஷயமா தெரியலையே. இப்படி உட்காரு, இப்படி உட்காரு. ஆனந்துக்கு ஒரு மகா இருக்குல்ல, அதை என்ன இப்போ புதுசா கேக்குறீங்க? என் பொண்ணு சைனோராவை நீங்க எத்தனையோ முறை பார்த்திருக்கீங்களே. புதுசா ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனையா இருந்தா என்ன பண்ணுவ? சொந்த பொண்ணாச்சே, கொல்லவா முடியும்? இந்த வயசுலயாவா இது வரைக்கும் 8 பேரை காதலிச்சிருக்கா. நான் ஏதேதோ பண்ணி எல்லாத்தையும் இல்லாம பண்ணிட்டேன். நான் எதுக்காக அவளை இந்த ஊர்ல படிக்க வைக்கல தெரியுமா? சொல்லவே கூச்சமா இருக்கு. இப்போ அவ புதுசா குடிக்க வர ஆரம்பிச்சிருக்கா. நான் அவளை என்ன பண்றது? இங்க பாரு, நாம செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கு உண்டான பலனும், அதாவது கர்ம பலன், நாம நேரடியா பாதிக்கலனாலும் நம்ம வம்சத்துல யார் மூலமாவது நாம பாதிப்பு கொள்ளாவோம் தெரிஞ்சுக்க. இப்ப எதுக்கு இந்த கீத உபதேசத்தெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? சாதிக்கணுங்கிற வெறியில எத்தனையோ கனவுகளோட இங்க வர்ற பெண்களை இங்க இருக்கிறவங்க எவ்வளவு மிஸ்யூஸ் பண்றாங்க. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. நல்ல வேலையும் நல்ல வருமானம் உங்களுக்கு வருதுல்ல, நல்ல முறையில ஸ்டுடியோ நடத்துறதுக்கு இதுவே போதுமானது இல்லையா? என்ன பிரதாப் சார், நான் உங்களுக்கு இப்போ ஒரு தத்துவம் சொல்லட்டுமா? இங்க வர்ற பெண்கள் எல்லாரும் தான் உடம்ப தாராளமா தியாகம் பண்றதுக்கு தான் அங்க வர்றாங்க. என் அனுபவத்துல சொல்றேன்.
நான் நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருந்த பல பொண்ணுங்க இங்க பல பேரோட கைகள்ல மாறி மாறி கடைசியா அனாதையா சுத்தினதை நான் பார்த்திருக்கேன். அவங்களோட பார்வையில நான் ஒரு உதவாக்கரை. உனக்கு என்ன தோணுதோ அதை செய். இந்த பாவம்லாம் என் தலையில விழுந்துருமோன்னு தான் நான் பயப்படுறேன். இதெல்லாம் ஒரு சாபம்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? இது ஒரு வியாபார யுத்தி. இந்த உலகமே ஒரு சூப்பர் மார்க்கெட்டு தான். எல்லாரும் கடை விரிச்சிருக்காங்க. எதுக்காக? For sale. இந்த தத்துவத்தை உங்க பொண்ணு கேட்டுற போது ஒருவேளை கேட்டிருக்கலாம், அதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஆளுக்கு தெரியாத என் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறி போய் கிடக்குன்னு. பேச்சுக்கு தான் பெரிய ஸ்டுடியோ ஓனர்.
ஓ
அம்மா, அம்மா,
ஓ, ஹேங் ஓவர்மா, ஹேங் ஓவர். அப்பா, தலை வலி.
கொஞ்சம் விஷத்தை வாங்கி அதுல கலக்கி அதையும் சேர்த்து குடி. அப்படியே எனக்கும் கொடுத்துரு. அதோட எல்லாம் முடிஞ்சிடும்.
சும்மா கத்தாதடி, தலை ரொம்ப வலிக்குது, ப்ளீஸ். இந்த அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் எதுவும் நடக்காது, நீ பயப்படாம இரு.
இப்படி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நீயும் அப்பாவும் ரொம்ப நாளைக்கு உயிரோட இருக்க மாட்டீங்க.
ஏய், அவ்வளோ சீக்கிரத்துல நான் போக மாட்டேன்.
இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்படியே போயிட்டு இருந்தா உள்ள இருக்க பார்ட்ஸ் ஒண்ணு தாங்காது, அழிஞ்சு போயிடும். ஸ்டூடியோக்கு வர மத்த அம்மாங்களை பார்க்கும்போது ஆசையா இருக்கும். அம்மா யாரு பொண்ணு யாருன்னே தெரியாது. ஆனா எனக்கு வந்து வாச்சிருக்கு பாரு, ராப்பகலா குடிச்சு குடிச்சு.
ஓ ஓ, அம்மா அந்த அளவுக்கு பார்க்க கேவலமாவா இருக்கேன்?
கண்ணாடியில போய் பாரு, நல்லா தெரியும்.
ஆ, அதான் பார்த்தேன், ஒருத்தரும் என்னை பார்க்க மாட்டேங்கிறானே.
அம்மா
ம் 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 அம்மா ரெடி. இப்ப நீ சொல்லு, நான் என்ன பண்ணணும்?
குளிச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஸ்டுடியோக்கு கிளம்பு. ஆனந்த் சாரை பார்க்கணும். அந்த கான்ட்ராக்டை ஓகே பண்ணிட்டு வா.
ஐயோ அம்மா லிசா, அது வேண்டாண்டி, நம்ம மரியாதை போயிடும். அவங்களே இங்க வரணும்.
எப்படி வருவாங்க பாரு. நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. எப்பவுமே பொண்ணுங்களுக்கு ரோல் மாடல் யாருன்னா அவங்க அம்மா தான். நானும் ஒரு நாள் இப்படி மாறுவேன். அன்னைக்கு உனக்கு எல்லாம் புரியும்.
ம் ஆ ஆ ஆ.
இத பார்த்தா அந்த ஆளுக்கு பிடிக்குமா?
அது பெங்களூர் மாடல், எல்லாமே நல்ல பொண்ணுங்க.
ஆ,
ஃபோட்டோ கொண்டு வந்து சரி, இப்போ எனக்கு நல்லா தெரியுங்க. ஆனால் அந்த அளவுக்கு அவனை நம்ப முடியாது.
ஏன் அப்படி?
இதெல்லாம் 10-12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததா இருக்கு. இந்நேரம் பேரம் பேத்தி எடுத்திருப்பாங்களுங்கோ.
அது சரி. மது, அது யாருன்னு பாரு.
மேடம் வந்திருக்காங்க.
நாராயணன் கொஞ்சம் தள்ளி நில்லு.
நாராயணா, நீங்க பேங்க் போக வேண்டாமா?
நான் முன்னாடியே போயிட்டு வந்துட்டேன் சார்.
ம், போ.
ஆ, இன்னொரு தடவை போயிட்டு வந்துடுறேன். நீ வா.
ம், ஏ காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா? ஸ்மெல் நல்லா வருது.
உங்க மேல சத்தியமா இல்ல.
ஆ, அப்படின்னா நைட் அடிச்ச சரக்கா? வா, என் ரூம்ல ஸ்காட்ச் இருக்கு, லைட்டா கொஞ்சம் அடிக்கலாம்.
ஐயே, குருஜியோட கார் இங்க இருக்கு.
அட, அந்த ஆள் இந்த இடத்துக்குலாம் வரமாட்டான். வா, தூள் கலப்பலாம்.
Good morning sir.
ஆ, ஆன்மேரி போயிடுச்சா?
தெரியலையே சார். ஸ்டோரியை ஃபுல்லாக பார்த்துட்டேன் சார். இந்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குன்னா, அந்த ஹேர்ல இருந்து வர வாசனை இருக்கே, it's a beautiful sir. ஆனா நல்ல நீளமான முடி இருக்க பொண்ணு வேணும் சார்.
ம், நாம கண்டுபிடிப்போம்.
ம்.
அந்த ஸ்டோரி போர்டை அவங்களுக்கு மெயில் அனுப்பிடு.
ஆ, okay done.
அதை மெயில் அனுப்புனதுக்கப்புறம் நீ கிளம்பிடு. ஹேண்ட்லூம் ப்ராஜெக்டை நான் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன்.
அதோட மாடல் லிசா தானே சார்? இல்ல வேற யாராவது இருக்காங்களா?
அது வேற மாடல், ஒரு ஃப்ரெஷ் ஸ்பேஸ், அதான் அதுக்கு நல்லா இருக்கும். என்ன சொல்ற?
Yes sir. ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸாக தான் நானும் இங்க வந்தேன், மாடல் ஆகணும்னு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. குருஜி என்ன அசோசியேட் ஆக்கிட்டீங்க.
உன்னோட பிரெயின் ஓவர் சைஸ்மா. கேமராவுக்கு பின்னாடி தான் நீ சூட் ஆவன்னு நினைக்கிறேன். நீ மாட்டிக்கிட்டே நினைக்கிறியா?
No sir, never. I am the happiest associate ever and I am proud of myself sir.
<laughs> ம், ஃபைன்.
Anand,
ம்,
இங்க பக்கத்துல வந்து உட்காரு.
என்ன ஆன்மேரி? ம்,
நான் இப்ப வந்த விஷயத்த சொல்றேன்.
வந்த விஷயத்தை தான் பேசி முடிச்சிட்டியே, இதுக்கப்புறம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? பணம் ஏதாவது வேணும்னா ஆபீஸ்ல நாராயணா இருப்பான், அவன்கிட்ட வாங்கிக்க.
பணம் எல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ம்,
இப்ப எதுக்காக விளம்பரத்துல இருந்து என் பொண்ணை எடுத்துட்டீங்க?
யாரு வேண்டான்னு சொன்னா?
லிசாவை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
லிசா இல்ல, உன் மூத்த பொண்ணு டயானா.
ஐயோ ஆனந்த், அவளுக்கு மாடலிங்க பத்தி ஒன்னும் தெரியாது. நேரா நடக்க கூட தெரியாது. வீட்ல ஒரு நாளைக்கு 4 தடவையாவது விழுந்துருவா.
<laughs> ம்,
சொல்லுங்க ஆனந்த், என் பொண்ணு லிசாவுக்கு என்ன குறை?
ஐயோ ஆன்மேரி, இதுல முடிவு பண்றது நான் இல்ல, அந்த பிரதாப் தான். அதான் குருஜி. அவன் மூளையால தான் இந்த ஸ்டுடியோவே இயங்கிட்டு இருக்கு. நான் பேருக்கு தான் ஓனர். சரி, இதுல உனக்கு என்ன பிரச்சனை? ரெண்டுமே ஓன் பொண்ணுங்க தானே, ரெண்டு பேரோட வருமானமும் உன் கையில தானே வந்து சேரப்போகுது.
உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கு.
அது என்ன விஷயம்?
அவ அந்த டயானா என் பொண்ணு இல்ல, ஜோசஃப நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டேன்னு தெரியும்ல?
ஆ தெரியும்.
அவ அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு பிறந்தவ.
ஓ அப்படியா? ம்
இங்க பாருங்க ஆனந்த், அவ ஒரு முட்டாள். இந்த ஃபீல்டுக்கு அவ வந்தான்னா அவ்வளோதான்.
ம்
ஆனந்த், எப்படியாவது இந்த கான்ட்ராக்டர் லிசாவுக்கு கொடுங்க ப்ளீஸ்.
ம் நான் இதை பத்தி பிரதாப் கிட்ட பேசுறேன்.
Thank you Anand, thank you so much.
oh
என்னது எத்தனை தடவை போட்டாலும் இது மட்டும் சரியாக வர மாட்டேங்குது. அந்த சாமிக்கு ஒரு ஃபுல்லு வாங்கி கொடுத்தேன், அந்த கணக்கு இதில் எப்படி சேர்க்கறதுன்னு தெரியலையே. டேய் சுரேஷ், ஒரு லெமன் டீ கொடு.
நாராயணண்ணா, ஆனந்த் சொன்னாரு கொஞ்சம் பணம் வாங்கிக்கன்னு.
சொல்லுங்க. எவ்வளவு?
10,000 ரூபா.
<laughs> நான் இதை எந்த கணக்கில் எழுதுறது?
ஏதோ ஒரு கணக்கு.
ஏதோ ஒரு கணக்கா? அது சுலபமாக எழுதலாம். அது இருக்கட்டும். அந்த ஹேண்ட்லூம் மேடில் லிசா கன்ஃபார்ம் ஆயிட்டாளா?
சொல்லியிருக்காரு.
அது நடக்காது. குருஜி முடிவெடுத்துட்டாரு. அது உங்க மூத்த பொண்ணு டயானாவுக்கு தான்.
நிஜமா?
எனக்கு பொய் பேச தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
நான் உன்னை எதுக்காக அங்க போக சொல்லி சொன்னமா?
இங்க பாருமா, நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் பேசி முடிச்சிருக்கேன். அந்த குருஜி தான் பிரச்சனையே. ஆனா ஆனந்த் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு. உங்க அம்மா அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டேன்.
நாராயணன் அண்ணா சொன்னாருன்னா அது கண்டிப்பா உண்மையாதான் இருக்கும்.
நம்ம விட்டாதானே அவ போவா. நான் விட மாட்டேன். இந்த அம்மா யாருன்னு அவளுக்கு தெரியாதுல்ல. நிறுத்திடுறேம்மா, அம்மா நிறுத்திடுறேன். அவரு 2 நாள் மட்டும் விட்டுரு.
திருந்தவே மாட்ட. நீ எப்பவும் திருந்த மாட்ட.
நல்ல வேளை பிளாஸ்டிக் பாட்டில். என் பொண்ணோட வாழ்க்கையை அடியோட அழிச்சிட்டல.
நீ என்னம்மா சொல்ற?
பேசாத. உன் பொண்ணுதான் இதுக்கெல்லாம் காரணம். உங்களால என் பொண்ணு கூட என்ன வெறுக்க ஆரம்பிச்சிட்டா.
ஆன்மேரி, உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லு. 2-3 நாளாவே இப்படி பேசிக்கிட்டு இருக்க. நான் என்ன செய்யணும்? நானும் என் பொண்ணு இந்த வீட்டை விட்டு போகணுமா?
ஏய் லிசா, கேட்டியா? இவரும் இவர் பொண்ணும் வீட்டை விட்டு போறாங்களாம். எங்க போவீங்க? நாடு தெருவுக்கா? எங்க தூங்குவீங்க? பஸ் ஸ்டாண்ட்லயா? எப்படி சாப்பிடுவீங்க? உங்க அழகான பொண்ணை விற்க போறீங்களா?
ஏய்!
மலிசா,
ஏம்மா என்ன பண்ற?
மலிசா,
என்ன கோவம் வருதா?
நீங்க ரெண்டு பேரும் இப்படி வாங்க.
சச்சா வந்துட்டேன்.
சாயங்காலம் ட்ரெயின்ல நான் பெங்களூர் கிளம்புறேன்.
தெரியும் சார்.
அப்போ நான் ஒன்றும் சொல்ல வேண்டாமா?
சொல்லுங்க சார்.
நான் வர்றதுக்கு 2-3 நாள் ஆகும். அது வரைக்கும் ஸ்டுடியோ லீவு. பிரதாப்பை தவிர வேற யார் வந்தாலும் ஸ்டுடியோக்குள்ள விடக்கூடாது.
சரி சார்.
யாரும் வரமாட்டாங்க.
டடா.
இருந்தாலும் சாமி என்னை ஸ்டேஷன்ல விட்டுட்டு நீ காரை ஆஃபீஸ் கொண்டு வந்துடு.
ஆ சரி சார்.
ம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ம்.
ஓனர் இப்ப ஊரில் இல்லே, தடை போட யாரும் இல்லே, ஆடலாம் ஜிம்கானா.
ஹலோ, இது எலிசபெத் வீடு தானே? நான் பிரதாப் பேசுறேன்.
குட் ஈவினிங் சார், நான் தான் லிசா.
Good evening. உங்க அம்மா இருக்காங்களா?
ஆ தரேன் சார். அம்மா, அம்மா, குருஜி சார் லைன்ல இருக்காரு.
ம். வணக்கம் சார். எப்படியோ என்ன கூப்பிடணும்னு தோணுச்சே.
ஒரு ரஃப் டிசைன் போட போறேன். அதுக்கு உங்க பொண்ணோட 2-3 ஃபோட்டோ வேணும். நான் மது அனுப்பி வைக்கிறேன். நாளைக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும். அது 2 நாள் கழிச்சு வச்சுக்கலாம்.
லிசாவோட எல்லா வெரைட்டி போட்டோஸும் அங்க இருக்கும்ல சார்?
லிசாவோடது இல்லை, நான் சொல்றது இன்னொரு பொண்ணு. ஹலோ, நான் பேசுறது கேக்குதா?
கேக்குது குருஜி சார். நான் டயானா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அவ என்னால முடியாதுன்னு சொல்லிட்டா. அதுவும் இல்லாம அவளுக்கு கல்யாணம் வேற ஃபிக்ஸ் ஆக போகுது. ஒருவேளை அவங்க வீட்ல யாருக்கும் பிடிக்கலன்னா
ஓஹோ,
லிசாவை நாளைக்கு வேணா நான் அங்க அனுப்பி வைக்கிறேன்.
அதை தீர்மானிக்கிறது நீங்க கிடையாது.
ஏ லிசா, அன்னைக்கு நீயும் அவளும் ஸ்டுடியோவுக்கு போனப்ப குருஜி அங்க இருந்தானா?
நாங்க கிளம்பும் போது ரிசப்ஷன்ல நின்னுட்டு இருந்தாரு.
மயக்கிட்டாளே. கட்டுப்பாடா இருக்கிற அந்த ஆளையே இவ மயக்கிட்டானா? இவ ஃபீல்டுக்கு வந்தான்னா அவ்வளவுதான்.
ஆன்மேரி, என் பொண்ணு அனாவசியமா பேசாத.
உங்க பொண்ணு.
பெரிய உலக அழகி இல்ல, உனக்கு நான் யாருன்னு புரிய வைக்கிறேன்டி. இனி ஒரு நாள் கூட உன்னை இங்க இருக்க விட மாட்டேன். உடனே போ. என் பொண்ணு விஷயத்துல யாரும் இங்க பங்குக்கு வர வேண்டாம். நான் தானே வாடகை கொடுக்கறேன். எவ்வளவு நம்பி இருந்தேன் இவளனா. பூனை மாதிரி இருந்துட்டு எவ்வளவு பெரிய வேலை பண்ணிருக்கா.
வாய முர்ரி.
நீ அவ கூட போயிடு.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியமா? இந்தா, இதுல பேலன்ஸ் இருக்கு, அதையும் குடிச்சு தொலை. அதை மட்டும் விட்டுறாத.
அம்மா, நான் எங்கம்மா போவேன்?
நீ என்னை மன்னிச்சிடுமா. உங்க அப்பன் தோத்துட்டேன். வாழ்க்கையில எதுல எல்லாம் கை வச்சேனோ அது எல்லாமே தோல்வியில முடிஞ்சிருச்சு. நான் வச்ச ஒவ்வொரு அடியும் நாசத்துல தான் முடிஞ்சுது. நான் தோத்துட்டேம்மா. உங்க அப்பா தோத்துட்டேன். வாழ்க்கையில ஒரு தப்பும் செய்யாதவங்க தான் அதிகமா தோத்து போறாங்க.
தினம் திட்டு வாங்கிக்கிட்டு ஒரு பிச்சைக்காரி மாதிரி நான் எப்படிப்பா இங்க இருப்பேன்? உங்களுக்கு எந்த வருமானமும் இல்ல, எனக்கும் இல்ல.
உன்னால அந்த விளம்பர படத்துல நடிக்க முடியுமாமா?
எந்த விளம்பரம்?
தப்பிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாம எப்படியாவது அதிலிருந்து தப்பிச்சுக்கணுமா? இன்னும் நாம இங்க இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு பொண்ணா பிறந்துட்டோமேன்னு நினைக்காதம்மா. நீ யாரை பத்தியும் கவலைப்படாத.
நீங்க என்னப்பா பண்ணுவீங்க?
அம்மா போன மாதிரி உன் அப்பனும் போனதா நினைச்சுக்கம்மா.
அவங்க உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க, உங்களை கொன்னுடுவாங்க.
நான் எப்பவோ செத்துட்டேம்மா. அன்மேரிக்கும் நமக்கும் எந்த பந்தமும் இல்லைம்மா. நம்ம வேற, அவங்க வேற.
என்ன என்ன பண்ண சொல்றீங்கப்பா? ஒரு ஆம்பளையால வாழ்நாள் பூரா எவ்வளவு குடிக்க முடியும்னு சொல்லுங்க. என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதும் நான் நடுத்தெருவுல நிக்கிறதுக்கும் நீங்க குடிச்ச அந்த விஷம்தான் காரணம். அதை மறந்துடாதீங்க.